அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆவடி காவல் ஆணையரகம், செங்குன்றம் காவல் மாவட்டம், மாதவரம் பால் பண்ணை காவல் நிலைய ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் ஐயா நரேந்திரன் ஐயா அவர்கள் உங்களிடம் வந்திருக்கிறார். இந்த எதற்காக வந்திருக்கிறோம் இந்த இடத்தில் என்றால், இன்று நடைபெற்று கொண்டிருக்கும் சைபர் கிரைம் குற்ற பிரிவு சம்பந்தமாக உங்களை விளக்குவதற்கு எந்தெந்த வழியில் பண மோசடி நடக்கின்றது, அதிலிருந்து தாங்களை பண தாங்களுடைய மன உளைச்சலையும் பணத்தையும் தாங்கள் பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பதை விளக்குவதற்காக எங்களுடைய குழு உங்களை அணுகியுள்ளோம், உங்களிடத்தில் வந்துள்ளோம். எங்களோடு கல்லூரி மாணவர்களும் வந்திருக்கிறார்கள். திருத்தங்கல் நாட்டார் காலேஜ் அதிலிருந்து கல்லூரி மாணவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களும் உங்களுக்கு விளக்கங்களை எந்தெந்த வழியிலிருந்து தங்களுடைய பணத்தையும் மன உளைச்சலையும் பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பதற்கு விளக்கம் தருவதற்காக வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே வந்து பணத்தை வந்து முதல்ல வந்து திருடர்கள் வந்து வீட்டை பூட்டை உடைச்சி செயின், நகைங்க, பணம் அதெல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து வண்டியை டூ வீலரை திருடு திருடிட்டு இருந்தாங்க. டூ வீலர், ஃபோர் வீலர் இந்த மாதிரி காருங்களை நம்ம வீட் நம்முடைய சொத்துக்களை வந்து திருடிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து வழியில் போயிட்டு இருக்கிற பெண்கள் கழுத்தில் போட்டிருக்க செயின், வெளியே ஃபோன் பேசிட்டு போயிருந்தா பிடுங்கிட்டு போகிறது, இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து துரிதமான நடவடிக்கை எடுத்து அதெல்லாம் மீட்டு இப்போ அந்த வழியெல்லாம் வந்து குற்றத்தை நடக்கிறது வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ இல்லை அதெல்லாம். இப்போ வந்து சைபர் கிரைம் நம்முடைய அன்றாடமாக எல்லாருமே மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ஃபோன்லேருந்து நம்மக்கிட்ட இருந்து எப்படி பணத்தை பிடுங்கிறதுன்றதுக்கு வந்து இப்போ ஸ்கெட்சு போட்டு நம்மளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கூகுள் சர்ச்சில் போயிட்டு நம்ம என்னென்ன சர்ச் பண்ணுறோமோ அதை வந்து கவர் பண்ணுறாங்க அவங்க. சைபர் சம்மந்த திருடர்கள் வந்து அதை வந்து சர்ச் பண்ணுறாங்க. நீங்கள் அதிகமாக எந்தெந்த கூகுளில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி உங்கள்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. நமக்கான கா இதுதான் இருக்கும் ஃபோன் தான் நினச்சிட்டு நம்ம உடனே நம்முடைய டேட்டாஸ் எல்லாமே அவங்ககிட்ட கொடுப்போம். ஆதார் கார்டு, பேன் கார்டு, அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்போம். அதை அவங்க பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு வந்து உங்கள் வேலை வந்து டெல்லியில் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து கன்ஃபார்ம் பண்ணி நாங்கள் உங்கள் மந்த்து சேலரி வந்து எண்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும்ன்றாங்க. அதை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வேலை கிடைச்சிருச்சு கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னு நினச்சிட்டு உடனே அவங்களுக்கு தேவையான ஓடிபி அவங்க கேட்குறது எல்லாமே நம்ம பதில் சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது தான் தெரியும் நம்ம பேங்க்லேருந்து இருக்கிற பணத்தை வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்கன்ட்டு. என்னை தொடர்ந்து வந்து நம்முடைய திருத்தங்கல் நாட்டார் காலேஜுடைய மாணவர் ஜிம் மணிகண்டன் அவர்கள் உங்களிடம் சில ஒரு சில நிமிடங்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருத்தங்கநாடார் காலேஜில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன். இது ஒரு அவேர்னஸ்க்காக வந்திருக்கோம். சைபர் கிரைம் அவேர்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கரண்டில் இருக்கிற க்ரைம்ஸ் பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம்ஸ் தான். எப்படின்னா, உங்கள் ஃபோனில் கால் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி கிரெடிட் கார்டு அவைலபிளாக இருக்குது, ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, உங்களுக்கு வேணுமான்னு கேட்பாங்க. கேட்டுட்டு உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கேட்டுட்டு ஓடிபி அனுப்புவோம், அது கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்களும் நம்பி நம்மளுக்கு இவ்வளோ பெரிய அமௌண்ட் வருது, நம்மளும் அனுப்பலான்ட்டு அனுப்புவீங்க. அப்படி அனுப்பக்கூடாது. யாரும் அனுப்புனீங்கன்னா உங்கள் பேங்க்கில் இருக்கிற பணத்தை அவங்க எடுத்துருவாங்க. ஆனால் போலீஸ் ஆஃபீஸர் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. அவங்க போலீஸ் ஆஃபீஸரே நேரில் உட்காந்து வீடியோ கால் பண்ணி பேசுவாங்க. அந்த மாதிரி கிரைம்ஸ் நடக்குது இப்போ. அதை வந்து நீங்கள் பார்த்து பயந்துடக்கூடாது. ஃபேஸ் பண்ணிவிட்டு நியர்பை இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் வாங்க, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும். சொன்னீங்கன்னா ரிட்டன் உங்களுக்கு கால் வராது. அந்த மாதிரி இது இந்த மாதிரி நிறையா நீங்கள் நிறைய பேர் சொல்லணும். அதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் நாங்கள் சார் போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஏற்படுத்தியிருக்காங்க. Thanks, நன்றி.
இல்லை, நம்ம சர்ச்சில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி சூழ்நிலை வந்திருக்கு. அவருக்கு வந்து வாட்ஸ்அப் வந்து அவரோட டிபியை எடுத்துட்டு இன்னொருத்தரோட டிபியை வச்சு அவர் அவரோட குரூப்பில் இருக்கிற எல்லாருக்குமே மெசேஜ் அனுப்புகிறார். அவரோட ஃபோனை ஆன் பண்ணாவே அந்த மெசேஜ் பரவுது. இன்னொன்று, அவர் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டா சைலண்டாக இருக்குது. அதனால் ரெண்டு நம்ம எம் டூ போலீஸ் ஸ்டேஷனில் தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து டூ டேஸ் அவர் ஃபோனே வந்து யூஸ் பண்ண முடியாத சூழ்நிலை உண்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டேஷனில் ஒரு மே மேடம் வந்து அதை கிளியர் பண்ணி ரெண்டு நாள் அதை கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி, அவர் பேர் சொல்ல வேண்டாம்னு நினச்சேன்.
அவர்தான் அவர்தான் ஆறுமுகம்.
நம்ம ஐயாவுக்கு தான் அவருக்கு இந்த சூழ்நிலை வந்தது. அதனால் நம்ம சார் தான் வந்து அதை ஃபேஸ் பண்ணி அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க.